இதுல இந்த தலத்தினுடைய பெயரை மீண்டும் ஒரு முறை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம தலைஞாயிறுன்னு தான் கேட்டு வந்தோம். தேவாரத்துல கருப்பரியலூர்ன்ற ஊர் பெயரை பதிவு செய்யறாங்க. சுந்தரர் வர்ற காலத்துல இந்த கோயிலுடைய பேரு கொகுடி கோயில்னு தேவாரத்துல பதிவு செய்யறாங்க. இந்த மூன்று பெயர்களையும் கொண்டதுதான் இந்த திருக்கோயில்.
தலைஞாயிறு, கொகுடி கோயில், கருப்பறியலூர் மூணு.
கருப்பரியல். ஆமா. இப்ப இந்த கொகுடி கோயில் என்ற பெயர்ல சுந்தரர் பெருமான் அருளி செய்த ஏழாம் திருமுறையிலிருந்து பண் நட்டராகம் வந்து வராங்க. சிம்மாந்து சிம்புளித்து சிந்தையினில் வைத்துகந்து இரும்பாவண்ணம் கைமாவின் உரிவை போர்த்து உமை பெறுவே கண்டானை கருப்பறியலூர் கொய்மாவின் மலர் சோலை குயில் பாட மயில் ஆடும் கொகுடி கோயில் எம்மானை மனத்தினால் நினைந்த போது எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அவர் நமக்கு மனத்தினால் நினைந்த போது இனியவாறே. ஏ.